திருப்புகழ் 15வது பாடல் பாடலாம். தடக்கை பங்கயம் கொடைக்க கொண்டல் தண் டமிழ்க்குத் தஞ்சமென் றுலகோரித் தவித்துச் சென்றிடந் துளிர்த்துப் புண்படுந் தளர்ச்சிப் பம்பரந்தனை யூசற் கடத்தைத் துன்பமண் சடத்தைத் துஞ்சிடுங் கலத்தைப் பஞ்ச இந்த்ரிய வாழ்வைக் கணத்திற் சென்றிடந் திருத்தித் தண்டையங் கழற்குத் தொண்டு கொண்டருள்வாயே. படைக்க பங்கயன் துடைக்க சங்கரன் புரக்க கஞ்சைமண் பணியாகப் பணித்துத் தம்பயந் தணித்துச் சந்ததம் பரத்தைக் கொண்டிடுந் தனி வேலா! குடக்கத் தென்பரம் பொருப்பிற் றங்குமங் குலத்திற் கங்கைதன் சிறியோனே! குரப்பொற் கொம்பை முன் புனத்திற் செங்கரங் குவித்துக் கும்பிடும் பெருமாளே! பாடல் விளக்கம்: உன் அகன்ற கை தாமரை போன்றது. கொடை வண்மையில் நீ மேகம் போன்றவன். தமிழ்ப் புலவர்க்கு நீயே புகலிடம் என்று கூறி உலகத்தவரைத் தவிப்புடன் நாடி யாசித்து மனம் நொந்து புண்ணாகித் தளர்வுற்று பம்பரம் போன்று சுழல்வேனே. உள்ளிருக்கும் பண்டம் ஊசிபோன மண் சட்டியை, துன்பம் நிறைந்த மண்ணாலான இந்த உடலை, அழிந்து போகும் இந்த பாண்டத்தை, ஐம்பொறிகளால் ஆட்டி வைக்கப்படும் இந்த வாழ்வை நொடியில் வந்து என் இதயமாம் இடத்தைத் திருத்தி வீரக் கழல்கள் அணிந்த நின் அழகிய திருப்பாதங்களுக்குத் தொண்டு செய்ய என்னை ஏற்றுக்கொண்டு அருள்வாயாக. படைக்கும் தொழிலைச் செய்வதற்குத் தாமரை மலர் மேவும் பிரம்மன், அழிக்கும் தொழிலைச் செய்வதற்குச் சங்கரன், காக்கும் தொழிலைச் செய்வதற்குத் தாமரையாள், மணாளன் திருமால் என்று தத்தம் தொழில்களை நியமித்து அளித்து அவரவர் பயங்களைப் போக்கி எப்போதும் பராகாசத்தில் மேலான நிலையிலே நிற்கும் ஒப்பற்ற வேலாயுதக் கடவுளே! மதுரைக்கு மேற்கே திருப்பரங்குன்றத்தில் தங்கும் உயர்குல நதியாம் கங்கையின் குழந்தாய்! குரகுலத்து அழகிய கொடியாம் வள்ளியை முன்பு தினைப்புனத்தில் செவ்விய கரங்களைக் கூப்பிக் கும்பிட்ட பெருமாளே!